ரெண்டாயிரத்தி ஒண்ணுல கலைஞர் அவர்கள் சேர்க்காத கட்சியே கிடையாது. எல்லா கட்சிகளும் பேரை சொல்ல, எல்லா ஜாதி கட்சிகளும் சேர்ந்து. ஆனா ரெண்டாயிரத்தி ஒண்ணு ஆட்சிக்கு வந்தது யார்? புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் ஆட்சிக்கு வந்தாங்க. ஆனா கூட்டணி பெரிய கூட்டணி ஒன்றும் ஜெயிக்கல. இப்பவும் சொல்றேன், பெரிய கூட்டணி அப்படின்னு நினைச்சிட்டு யாரும் மனம் தளர வேண்டிய அவசியமே கிடையாது. நமக்கு வர வேண்டிய கூட்டணிகள் வந்து சேரும், பிரிந்தவர்களும் கூடுவார்கள், எல்லாமே நன்மையிலே சேரும். அதனால தைரியமான உங்கள் போக்கை கடைபிடிக்க வேண்டும், நெஞ்சை நிமிர்த்தி நடக்க வேண்டும். இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஒரு காலத்தில் தமிழகத்தில் சிறிய கட்சியாக இருந்தது உண்மை, மறுக்கப்படவில்லை. இன்னைக்கு வளர்ந்திருக்கின்ற மிகப்பெரிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி. இந்த கட்சியில் இன்னைக்கு மாண்புமிகு மோடி அவர்களும் மாண்பு உள்துறை அமைச்சர் அவர்களும் மாண்புமிகு ஜே பி நட்டா அவர்களும் என்னை மாநில தலைவராக இன்னைக்கு நியமித்திருக்கிறார்கள் தேர்தலில். நாளைக்கு இன்னொருவர் வரலாம். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி என்பது வளர்ச்சி வளர்ந்து கொண்டிருக்கிற வளர்புறை போல வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிற கட்சி என்பதை நீங்கள் தயவு செய்து மறந்துவிடக்கூடாது. ஆனால் அரசியல் ஞானம் இல்லை என்று சொன்னார்கள் நம்ம ஐயா. இதில் எத்தனை பேர் சட்டமன்ற உறுப்பினர் வர வேண்டும்? எல்லோரும் எனக்கு வர வேண்டிய எண்ணமும் நம்பிக்கையும் உங்களுக்குள்ளே வளர்க்க வேண்டும். கவுன்சிலராக வர வேண்டும், சட்டமன்ற உறுப்பினராக வர வேண்டும், ஒரு மாநகராட்சியுடைய சேர்மனாக வர வேண்டும். இப்படியாக உங்களுடைய தகுதியை நீங்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும். உங்களுக்கு பல்வேறு பொறுப்புகள் வளர்க்க போடப்பட்டிருக்கிறது. நீங்கள் உங்களை முதன்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். எல்லா இடங்களிலும் வால் போஸ்ட் பேனர் எங்க திரும்பினாலும் பாரதிய ஜனதா கட்சி மோடி அவர்களுடைய படமும் உள்துறை அமைச்சருடைய படமும் இருக்க வேண்டும். அந்த அளவுக்கு நீங்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும். அதற்கு வளர்ப்பதற்கு இன்றைக்கு இருவார சேவை நிகழ்ச்சிகள் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு இதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். பொதுமக்கள் மூலமாக பயன்படுத்த வேண்டும். நமது அர்ஜுன் அரவிந்த் மேனன்ஜி சொல்வார்கள், நீங்க பாரதிய ஜனதா கட்சிக்காரங்களே பா நம்ம கட்சிக்காரங்களே பார்த்துட்டு இருக்காதீங்க, நாலு பொதுமக்களிடம் போங்க, நாலு நம்ம இண்டஸ்ட்ரீஸை பாருங்க, வியாபாரிகளை பாருங்க, அவங்களோட பழகுங்க. ஐயா சொன்ன பழகுங்க, பேசுங்க, பிடிச்சிருந்தா பழகும், இல்லைன்னா விட்டுரும் அப்படின்னு. பழக பழக, பேச பேச, பார்க்க பார்க்க எல்லா செய்திகளும் நமக்கு நன்மையாக வந்து சேரும். எல்லா விஷயங்களும் இருக்கிறது. பழக பழக, பார்க்க பார்க்க, பேச பேச நிறைய விஷயங்கள், உங்களுடைய விஷயங்கள் அங்க போகும், அவங்களுடைய விஷயங்கள் நமக்கு வரும். அதனால் நம்முடைய கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமாக ஆட்சியில் அமரப்போவது உறுதி, எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. ஆகவே இந்த சந்தர்ப்பத்தை நல்ல முறையில் பயன்படுத்தி நிமிர்ந்து நில்லுங்கள், எல்லோரும் ஒன்று கூடுங்கள், ஒன்று சேர்ந்து செய்வோம். நம்ம அரவிந்த் சொல்ற மாதிரி பின்னால பிடிச்சு இழுக்காம முன்னால தள்ளுங்க. ஒவ்வொருவரும் நீங்க முன்னால தள்ளலாம், நம்ம எல்லாரும் முன்னாலேயே போயிட்டு இருக்கணும்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.